கதிர் சும்மா ஹீரோ மாதிரி ராஜியை போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு காரில் போயிட்டு இருக்காங்க. கதிர் உனக்கு பிடிச்சி போய் தான் என்னை காப்பாற்றினியான்னு சொல்கிறாங்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, அதனால தான் வந்தேன்ற மாதிரி கொஞ்சம் ரொமான்டிக் இது. சரி கதிர், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம ரெண்டு பேருமே ஏன் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது? நமக்கும் எனக்கும் ஆசையாக இருக்குது, எனக்கு என்னோடய ட்ரீம் மாதிரி தான் இது, எனக்கு ஹெல்ப் பண்ணுறியான்னு சொல்லி கேட்குறாங்க. நோ நோ நோ, அதெல்லாம் முடியாது, நம்ம ஊரை பக்கம் கிளம்பி போயிட்டே இருப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கதிரை பார்த்து ராஜி கேட்குறாங்க, ப்ளீஸ் எனக்கு கண்டி இது மட்டும் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ரிட்டர்ன் போகிறாங்க. சூப்பராக களம் இறங்குறாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே ரொமான்டிக் சாங் ஆடுறாங்க. அது வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. டெலிகாஸ்ட் ஆகும்போது சுகன்யா இந்த பாருங்கண்ணா ரெண்டும் என்ன செஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு ஏற்றி விடுதுங்க. உடனே ஏ என்னப்பா பண்ணிட்டு இருக்குதுங்க இதுங்க, இவனும் இப்போ அது கூட செஞ்சு சேர்ந்து போயிட்டானா அப்படின்னு சொல்ல கோமதி இவன் ஏண்டி ஆடுறான் லூசு பையன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருக்காங்க. அப்புறம் வின் பண்ணுறாங்க. பத்து லட்சம் வின் பண்ணவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே சந்தோஷமாயிடுறாங்க.